ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to my YouTube channel the life of Moni. So இன்னைக்கு நம்ம ஒரு vlog பார்க்க போகிறோம். என்னடா இந்த புள்ள வந்து பட்டையெல்லாம் போட்டு பயங்கரமாக இருக்கு அப்படின்னு சொல்லி வந்து பார்க்குறீங்க இல்லைங்களா? ஆமாங்க, நாங்கள் வந்து வீரமலை கிளம்பிட்டோம். இப்போ டைம் கரெக்டாக பார்த்தீங்க அப்படின்னா 9 o'clock ஆச்சு. இப்போ நாங்கள் கிளம்ப போகிறோம். ஸோ அங்கே போய் என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கிறத நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க.
வீட்டில் இருந்து கிளம்பி ஒரு அத்தை வீட்டுக்கு போய் அங்கேருந்து எல்லோரும் ஜாயின் பண்ணி கிளம்புறதா இருந்துச்சு. பஸ் வரக்கு கொஞ்சம் டிலே ஆச்சு. அப்புறம் எல்லோரும் வந்து ஆடெல்லாம் வந்து கொண்டு வந்துட்டு இருந்தாங்க கிடா வெட்டுறதுக்காக. ஒரு வழியாக வந்து பஸ் வந்துருச்சு. நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது அம்ச்சி கூட போயிருக்கேன். அதுக்கப்புறம் ரொம்ப வருஷம் கழித்து இந்த தடவை தான் நான் வந்து வீரமலைக்கு போகிறேன். ஒரு சின்ன எக்ஸைட்மெண்ட் இருந்தாலுமே ஒரு சின்ன ஒரு மனசுக்குள்ளே ஒரு இது இருந்துச்சு. என்ன அப்படின்னா, எனக்கு கம்பெனிக்கு கூட வர வேண்டிய ஆள் வந்து திடீர்னு வரல. வேறு யாரும் இல்லைங்க, என்னோடய அத்தை பொண்ணு தான். ஸோ அங்கே இருக்கிறவங்களுக்கு தெரியும். இருந்தாலும் வந்து நம்மளுக்கு கொஞ்சம் க்ளோஸாக இருக்கிறவங்க வந்தால் கொஞ்சம் ஜாலியாக இருக்கும்ல ட்ரிப்பு போகும்போதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்துச்சு. ஒரு வழியாக வந்து நாங்கள் வளநாடு வந்து போய் சேர்ந்துட்டோம். ஒரு 3 மணிக்கெல்லாம் வந்து நாங்கள் போயிட்டோம். நான் வந்து அங்கே போனோடனே இந்த சாமியெல்லாம் வந்து நான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சுது. ஏன்னா சின்ன பிள்ளையில பார்த்த மாதிரி எனக்கு ஞாபகம் இல்லை. ஒரு சின்ன சின்ன விஷயம் மட்டும்தான் ஞாபகம் இருந்துச்சு. ஸோ காலையில் எந்திரிச்சோன்னே இங்கே வந்து கெடா வெட்டியிருந்தாங்க. இங்கே ஏதோ சின்ன ஏதோ கும்பாபிஷேகம் மாதிரி வந்து பண்ணுற அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. பட் எனக்கு கிளியராக என்ன அப்படிங்கிறது தெரியல. அங்கே இருக்கிற எல்லா சாமியுமே வந்து திரை போட்டு மூடி இருந்தாங்க. அங்கே மெயினாக இருக்கிற சாமியை மட்டும் பார்த்திங்கன்னா இந்த சின்ன இடத்துல வந்து வச்சு பூஜை பண்ணிட்டு இருந்தாங்க. மற்ற எல்லா சாமியுமே வந்து திரை போட்டுட்டாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த பொன்னர் சங்கர் இருந்து மருத்துவச்சியிலிருந்து அத்தனை பேர்த்தோட சிலையுமே இங்கே வச்சிருக்கிறாங்க. ரொம்ப வந்து ஆச்சரியமாக இருந்துச்சு. இதுதான் வந்து அவங்களோட பிறந்த ஊர். இதோட கதையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு இன்னொருத்தங்கிட்ட கேட்டு வந்து நான் உங்களுக்கு ரிப்பீட் பண்ணுறதை விட இந்த கதையை வந்து நல்லா தெரிஞ்சவங்க இருப்பாங்க இல்லையா, ஸோ அவங்கக்கிட்டேயே நான் டைரெக்டாக வந்து பேசி உங்களுக்காக வந்து நான் சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். இந்த கதையை வந்து தெரிஞ்சவங்க இன்னும் நான் ஓரளவுக்கு டீட்டெயில் நான் கேட்டிருக்கேன். பட் எனக்கு அந்த டீட்டெயில் எல்லாம் பத்தாது. ஏன்னா அவங்க சொன்னதுலேயே எனக்கு வந்து மெய் சிலுத்துருச்சு. ஏன்னா அவ்வளோ ஒரு இதாக இருந்துச்சு. உண்மையாக நடந்த கதை இது எல்லாமே. ரொம்ப வந்து ஒரு அதை வந்து கேட்கும் போதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பயங்கர ஒரு வைபாக இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு கண்டிப்பாக நான் அந்த வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறேன். மறக்காமல் வந்து என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. ஸோ கண்டிப்பாக அந்த வீடியோஸ் எல்லாமே வரும். நிறைய பேர் யோசிப்பீங்க, என்னடா டிவோஷ்னல் வைபாகவே இந்த பொண்ணு போட்டுட்ருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு. நான் ஆல்ரெடி இதை பற்றி நான் சொல்லியிருக்கேன். எனக்கு தெரியலைங்க, எனக்கு அமையிறது ஃபுல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கோயிலுக்கு போகிற மாதிரி தான் அமையுது. அது இல்லாமல் நான் வந்து கொஞ்சம் பக்தியான ஒரு ஆள் தான். ஸோ அதனாலக்கு இது உங்களுக்கு அந்த மாதிரியே தெரியும்னு நான் நினைக்கிறேன். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா தூண்டி கருப்பசுவாமி கோவில், வளநாடு தான். வளநாட்டிலிருந்து கொஞ்சம் தூரம் போகணும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா என்ட்ரன்ஸில் இருந்து உள்ளே போன வரைக்கும் கண்ணில் பார்க்குற இடம் எல்லாமே உங்களுக்கு வேல் வந்து வச்சுருந்தாங்க.
இது எதுக்கு இந்த வேல் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த கருப்பசாமி கிட்ட வந்து நம்ம வேண்டிக்கிட்டு வேண்டுனது நடந்துருச்சு அப்படின்னா அந்த இடத்துல வந்து வேல் செலுத்துவாங்க. இது வந்து பெண்களுக்கு தனியாக ஆண்களுக்கு தனியாக வந்து பிரிச்சிருக்காங்க. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா காசு வெட்டி போட்டிருக்காங்க. என் கூட நிறைய பேர் வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து வீரப்பூர் வந்திருந்தாங்க. ஸோ இது எதுக்கு அப்படின்னா வேண்டுதலுக்காக, ஏதாவது ஒன்று வேண்டி நம்ம காசு வெட்டி போட்டால் அது வந்து நடக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒருத்தங்க தப்பாக சொல்லிட்டாங்க. பட் அது வந்து அப்படி கிடையாது. அங்கே வந்து இருக்கிற பண்டாரம் வந்து சொன்னார். என்ன சொன்னார்னா, இது நம்மளுக்கு ஏதாவது ஒருத்தங்க துரோகம் பண்ணிட்டு நம்மளை ஏமாத்திட்டு அந்த மாதிரி இருப்பாங்க இல்லையா, ஸோ அவங்கள நினச்சி காசு வெட்டி போடுறதாம்மா. ஸோ தயவு செஞ்சு அடுத்த தடவை நீங்கள் போனீங்க அப்படின்னா தெரியாமல் எதையுமே செய்யாதீங்க. ஏன்னா நம்ம அந்த மாதிரி தெரியாமல் பண்ணும்போது அது நம்ம ஃபேமிலிக்கே வந்து எகெயின்ஸ்டாக வந்துடும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் தயவு செஞ்சு நல்லா விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் பண்ணுங்க. ஸோ திருப்பி நாங்கள் வந்து கருப்பசாமி கோயிலிருந்து வளநாட்டுக்கே வந்துட்டோம். அங்கே வந்தோடனே நம்மளுக்கு வந்து மட்டன்லாம் ரெடியாக இருந்துச்சு. குடல் கறி, மட்டன் கிரேவி, சாப்பாடு, மட்டன் குழம்பு. இதுதான் அன்றைக்கி மார்னிங்கான பிரேக்ஃபாஸ்ட்டு. நல்லா திருப்தியாக வந்து சாப்பிட்டு பஸ்ஸில் ஏறி வந்து நம்ம உட்காந்தாச்சு. அப்போது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நான் மிஸ் பண்ணினேன். நமக்கு தெரிஞ்சவங்க இல்லை, நம்ம கூட ரொம்ப க்ளோஸாக இருக்கிறவங்க வந்து ட்ரிப்பு போகையில் கூட இருந்தால் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இல்லை அப்படின்னா கொஞ்சம் சோகமாக இருக்கும் இல்லையா. இருந்தாலும் வந்து கொஞ்சம் காலையெல்லாம் போக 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 வந்து நான் மற்றவங்க கூட ஜெல்லாக ஆரம்பிச்சிட்டேன். ஒரு அக்கா வந்து என் கூட நல்லாவே க்ளோஸ் ஆகிட்டாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வளநாட்டிலிருந்து கிளம்பி படுகளக்காடுக்கு வந்து நம்ம போகிறோம். அங்கே தான் வந்து பொன்னர் சங்கர் எல்லாருமே வந்து போர் புரிஞ்ச இடம் இதுதான் அந்த கோவில். நாங்கள் போனப்போ வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமான காற்று. உண்மையாக சொல்கிறேன், நான் அந்தளவுக்கு காற்று வந்து என் லைஃப்லேயே பார்த்ததில்லை. ஏன்னா அவ்வளோ இதாக இருந்துச்சு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா இங்கே தான் வந்து அவங்க போர் புரிஞ்சாங்க. இங்கே இருக்கக்கூடிய அந்த கல் பார்த்திங்கன்னா அந்த ரத்தம் பட்டு அந்த கல்லே வந்து கருப்பு கலரில் இருக்கும். நீங்கள் வீடியோ பாருங்கள், அந்த இது நான் உங்கள் கல் வந்து காட்டுவேன். எனக்கு இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு டிஸ்அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா, தொட்டதுக்கெல்லாம் பணங்க, தொட்டதுக்கெல்லாம் பணம், தொட்டதுக்கெல்லாம் பணம். நீங்கள் வந்து கொடுங்க, இதுக்கு காணிக்க செலுத்துங்க அப்படின்னு சொல்லி அங்கே வரக்கூடிய பக்தர்களை வந்து ஃபோர்ஸ் பண்ணி வாங்குறாங்க. அதுதான் உண்மை. இதை வந்து பார்க்குறவங்க வந்து தப்பாக எடுத்துக்காதீங்க. பட் நான் ஃபீல் பண்ணினது அப்படி தான். என் கூட வந்தவங்களும் அந்த மாதிரி தான் ஃபீல் பண்ணாங்க. வற்புறுத்தி கனி கொடுத்து அவங்கக்கிட்ட அமௌண்ட்டு வாங்குற மாதிரி தான் பண்ணுனாங்க எல்லாருமே. ஸோ கடைசியாக வந்து சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு மாமா ஐஸெல்லாம் வாங்கி கொடுத்தாங்க. ஸோ ஐஸெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு ஸோ இந்த இடத்துல தான் நம்மளுக்கு வந்து அந்த அந்த ரத்தமெல்லாம் சிந்தி அந்த கல் வந்து கருப்பு கலர் ஆனது. நான் அம்ச்சி கூட போனப்போ இது ஒன்று மட்டும் தான் எனக்கு ஞாபகம் இருக்குது. இந்த கல்லை நான் அப்போவும் நான் பார்த்தேன். ஏன்னா அது நல்லா என்னோட மெமரியில் வந்து ஸ்டோர் ஆயிருச்சு. பாருங்கள் இந்த கல் வந்து எப்படி இருக்குதுன்னு. இந்த கல் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல மட்டும்தான் இருக்கும், வேற எந்த இடத்துலையுமே இருக்காது. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சித்தரிக்கப்பட்ட கதையே கிடையாதுங்க. இது எல்லாமே முழுக்க முழுக்க உண்மையாக நடந்த கதை தான். இதிலிருந்து வந்து மேலே போனால் பார்த்தீங்கன்னா கூவண்டா பள்ளம் அப்படின்னு சொல்லி வந்து ஒரு பள்ளம் இருக்குது. அங்கே வந்து தீர்த்தம் இருக்குது. அந்த தீர்த்தத்தை எடுத்துட்டு தான் வந்து எல்லாரும் வந்து அந்த சரௌண்டிங்கிற பீப்புள்ஸ் எல்லாம் வந்து கோயிலுக்கு கொண்டு போய் செலுத்துவாங்க.
ஸோ இவங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த சாமி கிட்ட இருந்து ஒரு கனி எடுத்து கொடுத்து இதை வந்து நம்மளை தலையை சுற்றி காலில் முதிக்க சொல்கிறாங்க. நம்மளோட திருஷ்டியெல்லாம் போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு. இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா வலுக்கட்டாயமாக தான் செய்கிறாங்க. இதெல்லாம் கொஞ்சம் தப்பு என்னை பொறுத்த வரைக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இங்கெல்லாம் வந்து அந்த வீடு கட்டணும், அந்த மாதிரி அவங்களோட கோரிக்கையெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா. இந்த கல் பாருங்க எத்தனை பேர் வச்சுட்டு போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து வந்து படுகலக்காட்டிலிருந்து லாஸ்ட்டாக நம்ம போன இடம் தான் வந்து பார்த்திங்கன்னா வீரப்பூர். அங்கே போன உடனே இந்த இடத்துல தான் வருஷம் வருஷம் வந்து வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு மாமா எல்லாம் சொன்னாங்க. சங்கர் பொன்னர் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா இந்த போர் புரிஞ்சு முடிச்சதுக்கப்புறம் இங்கே தான் வந்து சாமியாக இருக்காங்க. ஸோ இங்கே வந்து சக்தி அதிகம். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வேண்டுனது வந்து கண்டிப்பாக நடக்கும் அப்படிங்கிறது மக்களோட நம்பிக்கை. அது நடக்கிறதுனால தான் வந்து இத்தனை பேர் அடுத்த வருஷம் அவங்களோட காணிக்கையாக இந்த மாதிரி கெடா வந்து வெட்டுறாங்க. ஸோ வந்து யாராச்சும் இந்த கோயில் போனீங்கன்னா உங்களுக்கு வேணுங்கிறத வந்து வேண்டிட்டு வாங்க. நாங்கள் போனப்போ பார்த்திங்கன்னா நல்ல பயங்கர கூட்டம். நிறைய பேர் வந்து இங்கேயே ஸ்டே பண்ணி அடுத்த நாள் தான் வந்து எல்லா பூஜையெல்லாம் முடிச்சுட்டு கிளம்பி வருவாங்க. பட் நாங்கள் வந்து முந்தின நாள் நைட்டு கிளம்பி அடுத்த நாள் நைட்டு வந்து ரிட்டன் வந்துட்டோம். இது வந்து பெரிய கண்டியம்மன் கோவில். ஸோ இந்த கோயிலில் வந்து அத்தை ஒருத்தங்களுக்கு சாமி வந்துருச்சு. ஸோ அருள்வாக்கெல்லாம் கேட்டு முடிச்சுட்டு மட்டன் போய் சாப்பிட்டு நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இதுக்கப்புறம் நான் கிளிப்ஸ் எடுக்க முடியல. ஏன் அப்படின்னா என்னோடய ஃபோனில் வந்து சார்ஜ் இல்லை, அதனால தாங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா, பாய்.